இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு இட்சாக் ராபினை ஒரு யூத வலதுசாரி, ஒரு தீவிரவாதி சுட்டுக் கொன்றான். ஏன்னா நம்முடைய அதிகாரம் போகுது அப்படிங்கிறதுக்காக. நான் உங்களுடைய நோக்கம் வந்து இப்பொழுது வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய Israel அல்ல, அவர்கள் பறந்து விரிந்த அகண்ட Israel ஐ எதிர்பார்க்கிறார்கள். அதற்கு இந்த ஒப்பந்தம் தடையாக இருக்குதுன்னு நினைச்சாங்க. அதனால யாரையோ கொலை பண்ணான். கிட்டத்தட்ட அமைதி பேச்சுவார்த்தையின் மூலமாகத்தான் சுதந்திரத்தை அடைய வேண்டும் என்று எப்படி இங்கு காந்தி சொன்னாரோ, அது பிடிக்காம எப்படி கோட்சே வந்து காந்தியை சுட்டு கொன்னானோ அதுக்கு நிகராக. அதனால இட்சாக் ராபினை காந்தின்னு சொல்றேன்னு சொல்லி நீங்க புரிஞ்சுக்கிறாதீங்க. ஒரு கொஞ்சம் அமைதிக்கு அவர் வந்தாருங்கிறதுனால அவரை வந்து இங்க எப்படி ஒரு கோட்சேங்கிற தீவிரவாதி போட்டு தள்ளணும், அந்த மாதிரி அங்க ஒரு யூத வலதுசாரி போட்டு தள்ளலாம். கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அவங்களுக்கு. அந்த வலதுசாரிகளில் ஒருவராகத்தான்.